கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வருகின்ற இந்த நற்செய்தி பகுதியானது ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சி என்பதை விட இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் யதார்த்தம் என்று ஒப்பிட்டு பார்த்து ஒரு உண்மை செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இந்த ஒரு நிகழ்ச்சியை நற்செய்தியாக இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்றார். எம்மாவு ஏறக்குறைய பதினோரு கிலோமீட்டர் என்ற தூரத்திலே எருசலேமிலிருந்து அமைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த சீடர்கள் என்ன செய்கின்றார்கள்? எருசலேமிலிருந்து எம்மாவுக்கு செல்கின்றார்கள். அப்படி என்றால் எருசலேமிலே கலகம் நடக்கிறது. எருசலேமிலே தாம் பின்பற்றி வந்த அந்த தலைவரை கொன்று விட்டார்கள். இயேசு என்ற மெசியா இனிமேல் இல்லை. எனவே இவர்கள் விரக்தி அடைந்த வேளையிலே, ஏமாற்றம் அடைந்த நிலையிலே இவர்கள் தங்களுடைய ஊருக்கு எம்மாவு என்ற இடத்திற்கு செல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் இதுபோன்ற நிகழ்வுகளை வரலாற்று பூர்வமாக நடந்ததாக ரோமையிலே கூட சொல்கின்றார்கள். ரோமையிலே பேதுரு என்பவர் செல்கின்றார். அவரை பிடித்து கொலை செய்வதற்காக முற்படுகின்றார்கள். பேதுரு அந்த வேதகலாபனைக்கு பயந்து கொண்டு தப்பித்து செல்வதற்காக அவர் திரும்புகின்றார். அவ்வாறு திரும்பி வருகின்ற பொழுது ஒரு இடத்திலே கோ வாதிஸ், எங்கே செல்கிறாய் என்று ஒரு குரல் கேட்டு அவர் திரும்புகின்றார். அங்கே ஆண்டவர் இயேசு நிற்கின்றார். அவர் ரோமைக்கு மீண்டுமாக வருமாறு அழைக்கின்றார். ரோமைக்கு பேதுரு வந்து வேத சாட்சியாக சிலுவையிலே தலைகீழ வைக்கு வைத்து அவரை கொலை செய்தார்கள். அவர் மரித்து வேத சாட்சியாக இருந்தார் என்று வரலாறு சொல்கிறது. அவர் அவ்வாறு அந்த குரல் கேட்டு திரும்பிய இடம் இன்றைக்கும் இருக்கிறது. அவருடைய பாதம் பதிந்த தடம் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த இடத்தின் மேலே ஒரு சிற்றாலயம் கட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆலயத்தினுடைய பெயர், அந்த இடத்தினுடைய பெயர் கோவாதிஸ் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அதே போன்றுதான் இந்த சீடர்கள் எருசலேமிலிருந்து இப்பொழுது எம்மாவுக்கு செல்கின்றார்கள். எருசலேம் என்பது துன்பத்தின் இடமாகவும் சிலுவை சாவினுடைய இடமாகவும் இருக்கிறது. ஆனால் எம்மாவு என்பது அதிலிருந்து தப்பித்து வேறு இடம் செல்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. எனவே இந்த சீடர்கள் இந்த துன்பத்தை தவிர்ப்பதற்காக ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளிலிருந்து இவர்கள் வேறுபட்டு விடுதலை அடைந்து இவர்கள் வேறு ஒரு இடத்திற்கு செல்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். இவ்வாறு அவர்கள் செல்கின்ற வேளையில்தான் ஆண்டவர் அவர்களோடு சேர்ந்து கொள்கிறார். ஆனால் அவர்கள் ஆண்டவரை கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவர்கள் கண்கள் மூடியிருந்தது என்று, கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு இறை வார்த்தையை விளக்கிச் சொல்கிறார். அப்பொழுதும் அவர்கள் யார் என்று கண்டுகொள்ளவில்லை. இறுதியாக அப்பம் பிடுகின்ற அந்த நிகழ்ச்சியிலே தான் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டன, அவர்கள் ஆண்டவரை கண்டு கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே பல நேரங்களிலே துன்பம் என்பதை தவிர்த்து நாம் வேறு ஒரு இடத்திற்கு செல்லலாம் என்று நினைக்கின்ற பொழுது அந்த துன்பம் என்பது நம்மை விட்டு பிரிகிறது என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இவர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவுக்கு சென்றார்களே ஒழிய, ஆனால் எம்மாவுக்கு செல்வதற்கு முன்பாகவே இவர்கள் மீண்டுமாக எருசலேமுக்கே திரும்பி விடுகிறார்கள். காரணம், எருசலேம் ஆண்டவருடைய பாடுகளுடைய இடம். அதை ஏற்கத்தானே ஆண்டவர் இயேசு இவர்களை மீண்டுமாக அழைத்து வந்திருக்கின்றார். எனவே இறைவன் நமக்கு ஆற்றல் கொடுக்கின்றார், சக்தி கொடுக்கின்றார், வல்லமை கொடுக்கின்றார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த பயணம் என்கின்ற இந்த உலக வாழ்க்கையிலே, இந்த உலக பயணத்திலே நம்மோடு தொடர்ந்து இருக்கின்றார். அதை நாம் கண் திறந்து பார்க்கத்தான் மறுக்கிறோம். நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கின்றோம்? ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டார், நமக்கு பல துன்பங்களை கொடுத்து விட்டார், தாங்க முடியாத வேதனையை நமக்கு அளித்து வருகின்றார் என்றெல்லாம் நினைக்கின்றோம். ஆம், ஆண்டவர் அதோடு கூட நம்மோடு இருக்கின்றார், நம் வழி நடக்கின்றார், நம் உடன் பயணிக்கின்றார், தனது இறை வார்த்தையின் வழியாக நமக்கு ஆற்றல் கொடுக்கின்றார். நற்கருணை வடிவாக அந்த திரு அப்பம் திரு இரத்தத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை வாழ்விக்கின்றார் என்ற உண்மையைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அது எருசலேமிலிருந்து எம்மாவுக்கு என்பதை விட எம்மாவிலிருந்து மீண்டுமாக எருசலேமுக்கே கொண்டு வரக்கூடிய ஒரு பயணமாக இருக்கிறது. இந்த பயணத்திலே இறைவன் நம்மோடு இருக்கின்றார். இறைவன் நம்மோடு இருந்து இறை வார்த்தையை நமக்கு சொல்லி நம்மை உறுதிப்படுத்துகின்றார். நற்கருணை வடிவாக நமக்கு ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கின்றார். இவ்வாறு இந்த உலகத்திலே நாம் எப்படி எதிர்கொண்டு எல்லாவற்றையும் நாம் வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த ஒரு அனுபவம் தான் எம்மாவு அனுபவம் என்று அந்த இரண்டு சீடர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவன் நம்மோடு இருக்கின்றார், ஒரு நாளும் நம்மை விட்டு பிரியார் என்ற உண்மையை உறுதி செய்து கொண்டு நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து வாழ இறையருளை வேண்டி இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.